Good morning friends. இப்போது சில பேர் யோசிக்கலாம், எதுக்காக ஒரு பர்டிகுலர் குரூப்பை பற்றி இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் ஆல்ரெடி விளக்கம் கூட கொடுத்துருக்கேன். அதாவது உங்களை மாதிரி ஒரு வியூவராக என் பார்வையில் தப்புன்னு தெரிகிற சில விஷயங்களை பற்றி பேசணும்னு நான் நினச்சப்ப எனக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. அதனால தான் நான் தனியாக வீடியோ போட்டு என்னோடய கருத்துக்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றியோ இல்லை ஒரு சிலரை பற்றியோ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பார்வை இருக்காது, ஒரே மாதிரியான பெர்செப்ஷன் இருக்காது, ஆளாளுக்கு மாறுபடும் இல்லையா? அதே மாதிரி ஏ என்னோட கண்ணோட்டத்தில் எனக்கு தப்புன்னு தெரிகிற சில விஷயங்களை, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு தப்புன்னு தெரிகிற சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை தான் வீடியோஸ் போட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்து சம்மந்தப்பட்டவங்க திருந்துறாங்களா அப்படின்னா அது கண்டிப்பாக இல்லை. ஆனால் அந்த சம்மந்தப்பட்டவங்களை நம்புகிறாங்க இல்லையா, கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க இல்லையா, அந்த ஒரு சிலருக்காவது என்னோட கருத்துக்கள் போய் சேரட்டும். நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து வேறு வேறு விதமாக அவங்களோட ஸ்டைலில் சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறாங்க, அவ்வளவுதான். இது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் இந்த சொரியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா சொன்னேன், இந்த சொறி வந்து இப்போ ரொம்ப பம்மிக்கிட்டு சைலண்ட்டாக பேசுகிறது ஏன்னா அவன்கிட்ட இப்போ பணம் கிடையாது, அதுவும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அவன் பணம் திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால தான் இப்படி அமைதியாக பேசுகிறான். ஒருவேளை இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இல்லைன்னா அவனோட பேச்சு வந்து வேறு மாதிரி இருக்கும், நீங்களும் அதை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நான் சொல்லி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஹாரி வந்து வேறு மாதிரி பேசினார், அதாவது வேறு லாங்குவேஜில் பேசினார். பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப பாலிஷ்டாக சொல்லிட்டு போனார். இது வந்து தமிழில் சொன்னால் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், இல்லை அவரோட இயலாமை வந்து வெளிப்பட்டுரும், அதனால் வந்து இங்கிலீஷில் சொல்லிட்டு போயிட்டார். இது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போய் கழுவி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது தெரிஞ்சுக்கிட்டு சார் வந்து அவரோட கமெண்ட் பாக்ஸ் வந்து டிசேபிள் பண்ணிட்டார். அப்போ நிறைய பேருக்கு ஒரு ஆதங்கம் இருந்துச்சு இல்லையா, என்னடா இதை இவனை வச்சு செய்யலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் எனக்கும் சில கருத்துக்களை சொல்லணும்னு நினைக்கும் போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. என்னை பிளாக் பண்ணும்போது நான் வந்து என்னோடய கருத்துக்களை தனியாக வீடியோஸ் போட்டு சொல்ல ஆரம்பித்தேன். இப்படி ஒன்றரை மாதமாக நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து எவ்வளோ பேர் கேட்குறாங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி யாராவது ஒரு சிலருக்கு புரிஞ்சிச்சுன்னா போதும் அப்படிங்கிறது. ஏன்னா நேத்திக்கு மெடலோட லைவ்ல எனக்கு வந்து அகெயின்ஸ்டாக கமெண்ட் போடுற ஒருத்தவங்க வந்து, அதாவது மெடலுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் போடுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நேத்திக்கு போயிட்டு மெடலை வந்து கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது நமக்கு நம்ம இவ்வளோ நாள் பேசுனதுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அதுதான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கான ஒரு நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு இந்த ஹரியை பற்றி நான் சொன்னேன்ல, ஹரி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நம்ம சுற்றி இருக்கிற ஆட்கள்லேயே நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப படிச்சிருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி பேசுவாங்க, பேச்சிலெல்லாம் அவங்கள அடிச்சிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க குட் ஃபார் நத்திங். அவங்க வந்து ஒரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது.
நல்லா சம்பாதிப்பாங்க, எப்போவாச்சும் நல்லா சம்பாதிப்பாங்க. அதை வந்து அப்படியே கண்மூடித்தனமாக செலவு பண்ணுறது, அதாவது சுய லாபத்துக்காக செலவு பண்ணுறது, அன்னன்ன வாழ்க்கையை அன்னன்னைக்கே வாழ்ந்துட்டு போயிடுறது. ஃப்யூச்சர் பற்றிலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஃப்யூச்சர் பற்றி யோசிக்க மாட்டாங்க, குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த சொறி மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாமே தனிமையாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஃபேமிலிங்கிறது ஒரு கமிட்மெண்ட் தானே. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி சொறி மாதிரியான ஆட்கள் வந்து இந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் விரும்ப மாட்டாங்க. ஸோ ஒரு நாள் நல்லா ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க, இன்னொரு நாள் பாக்கெட்டில் ஒரு அஞ்சு ரூபா கூட இல்லாமல் பிச்சைக்காரனாட்டம் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆளை நம்பி இந்த மெடல் மாதிரி ஆள் ஆள் கட்டின தாலியோட வெளியே வருது அப்படிங்கிறது யாராலையுமே நம்ப முடியுதா சொல்லுங்கள்? இதுவே வந்து ஒரு சந்தேகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலையா? ஒருவேளை இந்த ஹாரி வந்து நிஜமாவே லவ் பண்ணலாம், கள்ளக்காதல்லே அது ஒரு சின்சியரான லவ்வாக கூட இருக்கலாம். ஆனால் மெடல் வந்து அப்படி கிடையாது. மெடல் வந்து எப்படிப்பட்ட ஆளுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வாழ்க்கையில் எத்தனை பேர் வந்துட்டு போனாங்க அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிங் க்ளவுட் தான் இந்த ஹரி. ஆனால் இப்போ வந்து ரொம்ப சீரியஸாக வந்து ஒரு லவ், விவாகரத்து அப்படி இப்படின்லாம் உட்காந்து பேசுகிறதையும் அதுக்கு மக்கள் கமெண்ட்ஸ் போடுறதையும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது இன்னுமே யாருக்கும் சரியாக புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான், இதெல்லாமே இப்போ பிரிஞ்சதெல்லாம் வந்து ஒரு பணத்தினால வந்த ஒரு பிரிவு தான். இப்போது நம்ம இந்த சொரியை பற்றி சொன்னேன் இல்லையா, ரொம்ப வாயிலே உதார் விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த ப்ராஜெக்ட் இருக்குது, இவ்வளோ டாலர்ஸ் வரும், அவ்வளோ டாலர்ஸ் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசியிருப்பான். அதை நம்பி மேடம் வந்து வீட்டில் ஏற்றுனாங்க. ஏதோ கொடுக்குற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வருமானம் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து அதனால தான் சொரி வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தான். இதுதான் நடந்துச்சு. மெடலை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கிறதும், இல்லாதப்ப கண்டென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதும் அது எப்பவுமே பண்ணுற வேலை தான். ஏன்னா ஆல்ரெடி ரோட்டில் விட்டு போனான் அப்படின்னு சொன்னது கூட ஒரு கண்டென்ட்டு தான். இது புரிஞ்சிக்காமல் நிறைய பேர் இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் புருஷனை டைவர்ஸ் பண்ண போகிறீங்களா, இந்த ஹாரி கூட வாழ போகிறீங்களா அப்படின்லாம் சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் திட்டி கூட கமெண்ட்ஸ் போட்டாங்க, ஏன் இப்படி இருக்க அப்படின்லாம் சொல்லி. எல்லாருக்குமே வந்து நம்ம மேலே மேலோட்டமாக பார்த்தா புரிஞ்சுக்கிட்டு திட்டுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் கண்டிப்பாக அவங்களுமே தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது மூணு பேருமே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் தான் போயிட்டுருக்காங்க. இது வந்து நம்ம பிரதர் ஒருத்தர் சொல்லுவார், அவர் பேர் நான் சொல்லலாமான்னு தெரியல, நிறைய ட்ரால்ஸ்லாம் போடுவார். அவர் வந்து கரெக்டாக சொல்லுவார், இந்த மூணு பேரோட அரேஞ்ச்மெண்ட்ஸை பற்றி கரெக்டாக சொல்லுவார். நாம் மூவர் நமக்கு ஒரு குவார்ட்டர் அப்படின்னு சொல்லுவார். அந்த மூணு பேர் யாருன்னா புஷ்ஷு, மெடலு, சொரி.
ஸோ இதில் இந்த ரொம்ப சீரியஸாக உட்காந்துக்கிட்டு மேடம் விவாகரத்து, ex husband, future life, honeymoon இதை பற்றிலாம் பேசும்போது அவ்வளோ ஒரு கடுப்பாகுது. சரி, இதெல்லாம் கூட ஒழிஞ்சு போட்டோம் சனியை. ஆனால் அது இன்னொன்று ஒன்று பேசிச்சு எனக்கு, அதுதான் இன்றைக்கு வரைக்கும் என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல. அது என்னென்னா, இது வரைக்கும் இது பண்ணது எல்லாமே சிவன் தான் வழி நடத்துகிறாரு, இனி நடக்க போகிறதையும் அவர் தான் நடத்துவார் அப்படின்னு சொல்லிச்சு. இது பண்ணுற மொல்ல மாதிரித்தனத்துக்கும் இது பண்ணுற கேவலமான காரியங்களுக்கும் சிவனை சாட்சி வச்சு சொல்லுது, சிவன் தான் இது எல்லாமே செய்கிறாரு. அப்பவும் ஒரு கமெண்டர் கேட்டாங்க, அப்படி சிவன் உன் கூட இருக்கிறதா உண்மையாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்காது. ஆனால் கண்டிப்பாக நடக்காது தான். ஏன்னா இது கண்டென்ட் தானே, இது கல்யாணமும் பண்ண போகிறது கிடையாது, விவாகரத்தும் பண்ண போகிறது கிடையாது. மூணு பேரும் ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் போயிட்டே இருப்பாங்க. இது ஒரு எண்ட்லெஸ் ஸ்டோரி மாதிரி போயிட்டே இருக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வேணும். இது புரோக்கரை பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு ஃபார்முலா, ஒரு சீரியல் மாதிரி எடுத்துகிட்டே போகணும். ஆனால் அதை வந்து உட்காந்துக்கிட்டு அது வந்து அப்படியே என் வாழ்க்கை, என் உரிமை, என் பர்சனல், ஆனால் பர்சனல் சொல்கிற, இது என்ன தேசிய பிரச்சனையான்னு கேட்குற, அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. இதுக்கு நிறைய பேர் வந்து சில அபத்தமான கமெண்ட்ஸ் எல்லாம் கூட நான் பார்த்தேன். தாலி எடுத்து உள்ளே போடு, அது ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தாலி ஒரு போலிங்கிறது இன்னுமே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கமாக இருக்குது நமக்கு. இது வந்து திட்டி போடுறவங்க கூட ஓகே, அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, இது எதுவுமே நடக்காது, டிவோர்ஸும் நடக்காது, கல்யாணமும் நடக்காது, ஆனால் இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இந்த மெடல் மெடலோட பிளான் என்னென்னா, சொரியை வந்து சம்பாதிக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கும், வருமானம் இல்லைன்னா கண்டென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கும், அவ்வளோதான். இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அது உண்மைதான். அதாவது இப்போ லீகலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே இல்லீகலாக இருந்துட்டு தான் இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இனிமேல் லீகலைஸ் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது சங்கீத வயசுக்கு வந்தா என்ன, வராக்கட்டி என்ன, அந்த மாதிரி தான் இப்போ இவங்க சொல்கிறாங்க. என்னது இது என்ன தேசிய பிரச்சனையா, எதுக்கு இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கூட கேட்டுச்சு. கண்டிப்பாக இது தேசிய பிரச்சனை இல்லை தான், ஆனால் கண்டிப்பாக இது ஒரு சமூக பிரச்சனை, யார் வேணாலும் பேசுவாங்க. அப்படி பேச வேண்டாம்னு நினச்சா நீங்கள் உங்கள் பர்சனல் விஷயங்களை பேசாமே இருக்கலாமே, எதுக்கு பேசுகிறீங்க? நேற்றுக்கு என்னவோ இந்த அம்மா வெக்கப்படுறாங்களாம், ஒருத்தர் கேட்குறாங்க, வெக்கமே இல்லாமல் கேட்குறாங்க, ஏன் ஹேரியை பற்றி பேசும்போது உங்கள் முகம் அப்படியே வெக்கப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு இது என்ன சொல்கிறது எனக்கு சரியாக புரியல எனக்கு. ஆனால் இன்னும் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் அதை கடவுளை வச்சுக்கிட்டு கடவுள் தான் இதெல்லாம் நடத்தி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னது வந்து நிச்சயமாக வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். யாராலுமே இதை வந்து ஒத்துக்கவே முடியாது. நீ பண்ணுற எல்லாம் பண்ணிட்டு வாழ்க்கைங்கிறது அவர் ஒரு தரப்பு நியாயம் சொல்லிட்டு போயிட்டா கூட ஓகே தான். ஆனால் நான் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே சிவன் பண்ணது தான், இனிமேல் பண்ண போகிறதும் அவர் தான் நடத்துவார் அப்படின்னு சிவன் எல்லாத்துக்கும் சாட்சி கூப்பிட்டேன்னா கண்டிப்பாக உன்னோட அழிவுக்கும் சாட்சியாக அவர் தான் இருப்பார். கண்டிப்பாக நடக்கும்.
உனக்கு மட்டும் இல்லை, இந்த புரோக்கர் மாதிரியான ஆட்களுக்கு எல்லாருக்குமே. இப்போது பர்டிகுலராக நாங்கள் வந்து இந்த ஒத்தரோசாவும் இந்த மெடலை பற்றியும் நிறைய அதிகமாக பேசுறதுக்கு காரணம் என்ன, புரோக்கரின் கட்டப்பை வந்து எப்படிப்பட்டவங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ரொம்ப நல்லகுடி நாணயம் வேஷம் போடுறது வந்து இந்த ஒத்த ரோசாவும் இந்த மெடலும் தான். ஸோ இப்படிப்பட் இப்படிப்பட்டவங்க தான் எ எந்த மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு இந்த மெடல். ஏன்னா மெடல் வந்து யாருமே அதை கண்டுக்கல அப்படிங்கிறதுனால தான் இந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கள்ளக்காதல் கண்டென்ட்டை வந்து ரொம்ப பேர் வந்து விரும்புகிறாங்க. கள்ளக்காதலை கூட இப்போ ரெண்டு கேட்டகரியாக ஆயிடுச்சுங்க. இதை பற்றி பேசக்கூட எனக்கு வெக்கமாக தான் இருக்குது, அசிங்கமாக இருக்குது. ஏன்னா இந்த யூடியூப் வந்து இந்த குரூப்பை பார்த்துட்டு கற்றுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கள்ளக்காதலில் கூட இத் ரெண்டு வெரைட்டி இருக்குது, ரெண்டு கேட்டகரி இருக்குது அப்படின்னு. ஒரிஜினல் கள்ளக்காதல் ஒன்று, டூப்ளிகேட் கள்ளக்காதல் ஒன்று. ஒரிஜினல் கள்ளக்காதலுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னா நம்ம புரோக்கர் அண்ட் கட்டப்பை. அது ஒரிஜினல் அக்மார் கள்ளக்காதல், அது யாராலுமே பிரிக்க முடியாது. ஆனால் இது டூப்ளிகேட் கள்ளக்காதல் எதுனா இந்த மெடல் அண்ட் ஹரி. இது எப்போனாலும் எப்படினாலும் மாறிடும். ஆனால் இருக்கிற வரைக்கும் கண்டென்ட்டாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மக்கள்கிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், இந் இந்த மாதிரி ஆட்களை நம்பாதீங்க. அதாவது நல்லவங்க வேஷம் போடுறாங்க இல்லையா, இவங்களை நம்பாதீங்க, புறக்கணிங்க. இல்லை வந்து எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இவங்களை கண்டுக்காமல் விட்டாலே கத்தி கத்தி இவங்க வந்து அடங்கிடுவாங்க. ஆனால் இவங்க பண்ணுற மொல்ல மாதிரித்தனத்தை எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்கன்றதை வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நிறுத்தணும், நீங்கள் நிறுத்தாத வரைக்கும் எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இது தேசிய பிரச்சனை கிடையாது, ஆனால் சமூக பிரச்சனை. அதனால் எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ இன்னொரு முறை நீ பண்ணுற தவறுகளுக்கு சிவன் தான் காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு மாதிரி எல்லாரும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் பார்த்து இனிமேல் பேசும்போது இந்த சிவனை வந்து சாட்சிக்கு கூப்பிடாத, உன் தவறுகளுக்கு சிவனை வந்து பொறுப்பாக்காத, புரியுதா?